அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாளாக வந்து கருதப்படுது. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதற்கும் சொந்தமாக வீடு மனை அமையணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த செவ்வாய்க்கிழமை நாளை வந்து தவற விடாதீங்க. இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் அதிக அளவு பலன் கிடைக்கும். யாருமே இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி கூடுதல் சிறப்பாக ரெண்டு விஷயங்கள் வந்து இருக்குது. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரசிம்மருக்கு உரிய சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் இருக்குது. நரசிம்மர் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அப்படிங்கிறதே ஒன்று கிடையாது. எதுவாக இருந்தாலும் இப்போவே இந்த நிமிடமே அப்படின்னு சொல்லி நிறைவேற்றி தந்துடுவார். இவருக்குரிய இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் நம்ம எந்த மாதிரி கேட்டோம்னாலும் உடனே வந்து அதுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் கோயிங் ஸ்டார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது தனித்துவம் வாய்ந்தது, எந்த ஒரு கட்டுப்பாடுகளுக்கு கீழேயும் வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மேம்படுத்துவதற்கும் பொருளாதாரத்தில் 4 பேர் மதிக்கிற மாதிரி ஒரு அந்தஸ்துக்கு வருவதற்கும் இந்த நட்சத்திரத்தின் உதவி அப்படிங்கிறது நமக்கு பெரிதளவிலும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும், சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்தினுடைய சிம்பலை வந்து நான் கையில் வந்து வரைஞ்சு காட்டுவேன். அதை எல்லாருமே வந்து வரைஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். இதன் மூலமாக நம்முடைய கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து அதிகரிக்கும். யாருக்கிட்டேயும் எதையுமே தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை வந்து கிடைக்கும். நல்ல ஒரு பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்களேன், இதுதான் வந்து சுவாதி நட்சத்திரத்தினுடைய சிம்பலுங்க. இதை வந்து நீங்கள் க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் கொண்டு வரைஞ்சிக்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து நீங்கள் உங்களுடைய இடது உள்ளங்கையிலையோ இல்லை இடது மணிக்கட்டு பகுதியிலையோ வரைஞ்சிக்கிறது நல்லது. இன்னைக்கு நமக்கு சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது மதியம் 3:47 வரைக்கும் தான் இருக்குது. அதுக்குள்ளே இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. மேலும் இதை வரைவதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாதுங்க. பீரியட்ஸ் டைமில் வரைஞ்சிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வரைஞ்சிக்கலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் வரைஞ்சிக்கலாம். இன்றைக்கி அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக வந்து உங்களுடைய கையில் வரைஞ்சிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மறக்காமல் வந்துட்டு இந்த விஷயத்த மதியம் 3:47க்குள்ளே வந்து பண்ணிடுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமைனாவே நான் சொன்னேன் இல்லையா, முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாள் அப்படின்னுட்டு.
இப்போது இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 18. இதில் வரக்கூடிய 1 + 8ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 9ன்னு கிடைக்குது. இந்த 9 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணாக கருதப்படுது. மேலும் இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா 6வது மாதம். 6 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்ததாக கருதப்படுது. மேலும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 24வது வருடம். இதில் வரக்கூடிய 2 + 4ன்னு ஆட் பண்ணும்போது அதுவும் நமக்கு 6ன்னு கிடைக்குது. அப்போ இந்த நாளுக்குரிய இரண்டு தெய்வங்களான செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் உரிய எண் இந்த தேதியிலையும் மாதத்திலையும் வருடத்திலையும் கலந்து வருவது அப்படிங்கிறது அற்புதமான பலனை நமக்கு தரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நரசிம்மருக்குரிய இந்த சுவாதி நட்சத்திரம் வர்றது சிறப்புன்னு சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும், பண வரவும் வந்து அதிகரிக்கும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது சண்டைகள் வந்துட்டே இருக்குது, இப்போ வீட்டில் வந்துட்டு அவர் என் கூட பேசுறதில்ல, ஒய்ஃப் வந்து எங்கூட பேசுறதில்ல அப்படிங்கும்போது அந்த பிரச்சனையும் வந்து நீங்கும். எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்து எல்லா மதத்தினரும் செய்யலாம். அதாவது கிறிஸ்டியன் சகோதரிகள், இஸ்லாமிய சகோதரிகள் எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். இந்த மெத்தடை செய்யறதுக்கு நீங்கள் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செஞ்சு பலனடையலாம். இதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இப்போ கடன் பிரச்சனை தீர்ப்பதற்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் நமக்கு பொருத்தமாக வந்து அமைஞ்சிருக்குது. இது தவிர வேற ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் அதை தீர்வதற்கு நீங்கள் இதே மெத்தடையே வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ வந்து கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது ஒரு 4-5 பேர்த்துக்கிட்ட நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா யாருக்கிட்ட அதிக அளவு, அதாவது பெரிய தொகையாக வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு கடனை கொடுப்பதற்காக இந்த முறையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா யாருக்கிட்ட வட்டி வந்து அதிகமாக கொடுக்குறீங்களோ அந்த கடன் வந்து சீக்கிரம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது செய்வதற்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. இது வந்து ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம், அன்ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம். அதே போல் எழுதுவதற்கு நமக்கு தேவைப்படுற பேனாவின் கலர்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறமாக இருக்கணும். ஏன்னா சிகப்புங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம். அதனால நீங்கள் அதை தான் வந்து எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் 2-3 பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, அல்லது ஒரு கடன் பிரச்சனை தீரணும், ஒரு கணவன் மனைவி சண்டை தீரணும் அப்படின்னு 2 கோரிக்கையை வச்சிங்கன்னா நீங்கள் 2 ஷீட்டு தான் எடுத்துக்கணும். ஒரே பேப்பர்லேயே 2 விதமான கோரிக்கையும் வந்து நீங்கள் எழுதக்கூடாது, பரிகாரத்தையும் செய்யக்கூடாது. தனித்தனியாக நீங்கள் எத்தனை பேப்பர் வேணுமானாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசில் எந்த வித கவலைகளையும் போட்டு குழப்பிக்காதீங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு அந்த பேப்பரில் இப்போ நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரை வந்து நீங்கள் எழுதணும். இப்போ வந்து சுரேஷன் ஒருத்தங்க கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது சுரேஷ் அப்படின்னு எழுதிட்டு அவங்க கிட்ட நீங்கள் ஒரு 2 லட்சம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது 2 லட்சம் கடன் அப்படின்னு மட்டும் எழுதுங்க. இதை வந்து நீங்கள் 9 முறை வந்து எழுதணும். தேவைப்பட்டால் சீரியல் நம்பர் கூட நீங்கள் 1 2 3ன்னு 9 வரைக்கும் வந்து போட்டுக்கலாம். 9 அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்குரிய எண், அதனால நீங்கள் வந்து அதில் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி 9 முறை இதே எழுதிட்டு பக்கத்திலேயே வந்து கேன்சல் அப்படின்னு வேர்டு வந்து நீங்கள் எழுதணும். அதாவது இது ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதை நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் மட்டும்தான் எழுதணும். CANCEL cancel. அப்போ 9 முறையும் அவங்களுடைய பெயர், கடன் தொகை எழுதி கேன்சல் கேன்சல்னு எழுதணும். இப்படி வந்து கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டை இருக்குது, அது எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கணவருடைய பெயர் உங்களுடைய பெயர் எழுதிட்டு சண்டை அப்படின்னு சொல்லி எழுதிட்டு கேன்சல் அப்படின்னு எழுதுறோம். இந்த இடத்துல என்ன, கடன்கிறது ஒரு எதிர்மறை வாக்கியம் தானே, சண்டைங்கிறது எதிர்மறை தானே, இதை ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் அந்த எதிர்மறையை தான் இங்கே பயன்படுத்துகிறோம். ஏன்னா எதிர்மறை தான் வந்து நமக்கு கேன்சல் ஆகணும்னு சொல்கிறோம். அதனால வந்து கடன் பிரச்சனை தீர வேண்டும் கேன்சல்னு நீங்கள் எழுதுறதை விட கடன் கேன்சல்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இது போல் நீங்கள் ஒவ்வொரு பேப்பர்லேயும் எந்த மாதிரி கடன் பிரச்சனையோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் வந்து எழுதிக்கோங்க. கேன்சல்னு எழுதுங்க. அதாவது எது தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் கேன்சல் கேன்சல்னு வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்து இதை வந்து ரிலாக்ஸாக வந்து படிங்க. 9 முறை வந்து படிங்க. மனதார நம்பிக்கையோடு வந்து படிங்க. அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு அந்த கடன் பிரச்சனையானது தீர்ந்துட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்க, வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற சண்டை தீர்ந்துச்சுன்னா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்க, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து மெதுவாக வந்து கற்பனை பண்ணி பார்க்கணும். ஏன்னா இப்போ நம்ம எழுதுனது பார்த்தீங்கன்னா இதை ஜஸ்ட்டு வந்து நம்ம எனர்ஜைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது எழுதி வச்சு அந்த கோடை வந்து எழுதி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை ஆக்டிவேட் பண்ண போகிறோம். ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நம்ம மெழுகுவர்த்தியோ இல்லை விளக்கோ கொண்டு எரிக்கணும். இப்போ நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒன்றை ஏற்றி வச்சு இப்போ அந்த பேப்பரை நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சமாக வந்து காட்டுங்க. அது அப்படியே வந்து தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிக்கும். அப்படி எரியும் போது இந்த மெத்தடு வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்படி எரிய எரிய அதை நீங்கள் நல்லா வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. பார்த்து கை சுட்டுக்காதீங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து எரிங்க. அது எரியும் போது பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய பிரச்சனையெல்லாம் உங்களை விட்டு போகிற மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த சாம்பலை நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு ஊதி விட்டுருங்க. வெளியில் எங்களால் அப்படி பண்ண முடியாது, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கவரில் வந்து போட்டு அது டைட்டாக முடிச்சு போட்டு டஸ்ட்பினில் வந்து போட்டுக்கோங்க. நாளைக்கு வந்து கேபேஜ் கலெக்ட் பண்ண வரும்போது நீங்கள் அதில் போட்டு டிஸ்போஸ் பண்ணிடலாம். இந்த ரெண்டு மெத்தடையுமே கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா நல்ல பணவரவு அதிகப்படுத்தி தரும், தன்னம்பிக்கை அதிகப்படுத்தி தரும். இன்னொரு மெத்தடு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை கோடி அளவுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அது காணாமல் போகிற அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை தரும். மேலும் கணவன் மனைவி ஒற்றுமையை தரும். சகோதரருக்குள்ள இடையே ஏதாவது சண்டைகள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த சண்டைகளும் வந்து நீங்கும். இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் இந்த சுவாதி நட்சத்திரத்தினுடைய சிம்பலையும் இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் எந்த மாதிரி விரும்புனீங்களோ அதே மாதிரி வந்து உங்கள் வாழ்க்கை மாறும். இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.